ஒரு செடியில எவ்வளோ அவரை பாருங்களேன், ஒண்ணு கூட இதுவா இருக்க பாருங்க. சூப்பர் காய்ங்க. இங்க பாருங்க, பொங்கலுக்கு எடுத்தோம் இல்லையா, அதே செடியில தான் இப்ப பாருங்க எத்தனை காய் போட்டிருக்கு பாருங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. இது அர்ஜுன் கார்டன். இன்னைக்கு பாருங்க ஒரு சின்ன அறுவடை தான். பாருங்க, எங்க வீட்டுல அவரைக்காய் எவ்வளவு பிடிச்சிருக்கு பாருங்களேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க, நிறைய இருக்குங்க. அதனால இந்த அறுவடை முதல்ல எடுத்துக்கலாம். இந்த வாட்டி இது வீடியோ கோது, ஏன்னா ரெண்டு முறையா எடுக்கும்போது நான் இது வீடியோ போடலை. இந்த வாட்டி இது வீடியோ கோசம் நான் எடுக்கல, எல்லாம் நேற்று எடுத்திருப்பேன் சமையலுக்கு. சரி உங்ககிட்ட காட்டணும்னு சொல்லிட்டு எடுக்கல. மீதி இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், விளையட்டும். பாருங்க, ஒரு செடியில எவ்வளவு அவரை பாருங்களேன், ஒண்ணு கூட இதுவா இருக்க பாருங்க. சூப்பர் காய்ங்க. இந்த இதுல ஒரு ரெண்டு காய் இருக்கு, எடுத்துப்போம். பாருங்க, இதுல ஒரு காய் இவ்வளவு காய் இருந்திருக்கு. இந்த இதுல ஒரு ரெண்டு நாலு காய் இருக்கு பாருங்க. எவ்வளவு பெருசு பாருங்க. காயெல்லாம் இந்த வாட்டி நல்லா காய்ச்சிருக்குங்க. வந்திருக்கு. ஏன்னா பூவெல்லாம் நிறைய கொட்டிடுச்சு இதுல இந்த வாட்டி. இங்க பாருங்க, திரும்ப காய் பிடிச்சிருக்கு இதுல. எங்க செடி சொரக்காய் வச்சிருந்தாங்க. இந்த சொரக்காயில எத்தனை பிஞ்சு போட்டிருக்கு பாருங்க. இதோ இருக்கு பாருங்க, இப்பதான் போடுதுங்க. ஆனா அந்த அணில் என்ன பண்ணுதோ தெரியாது, ரெண்டு காய் வாடி போச்சு. இன்னும் அந்த சைடு ரெண்டு இருந்துச்சு. இந்த அங்க இருக்கு பாருங்க, பூவோட ஒண்ணு பூத்து இருக்கு பாருங்க. வரிசையா மூணு காய் ஏற்கனவே போன வாரம் எடுத்தோம் பாத்தீங்களா, அதுக்கப்புறம் இது வந்திருக்கு. என்ன ஒண்ணு நம்ம இது பண்ணலைன்னா அது காய் பெருசா ஆக மாட்டேங்குது, அப்படியே இருக்கு. இது ஆண் பூங்க இல்லை, வரல, வர்றது கூட பட்டு போயிருக்கு. இது எப்படி பெருசா ஆகுதுன்னு பார்க்கலாம். ஒரு தேனி எதனா வந்து உட்கார்ந்தாதான் இதுவாகும். எப்படி செய்யுதுன்னு தெரியும். ஒரு தக்காளி பழம் இது எப்படியே விட்டு போனா எடுத்துருவோங்க அது. அதனால இதை எடுத்துன்னு போய் வச்சிருவேன். காலையில ஒரு 4 தக்காளி எடுத்துட்டேன். இந்த கடிச்சு கடிச்சு போட்டிருக்கு பாருங்க தக்காளி எல்லாம் பாருங்க. இந்த இதுல இந்த காய் இதை அப்படியே எடுத்துட்டு போய் கூடையில போட்டோம்னா பழுத்துரும் 2 நாள்ல. இந்த அணிலுக்கு பயந்து தாங்க நான் எடுக்கிறேன். இங்க பாருங்க, எல்லாம் நல்லா பழுத்து சிவப்பானதை எடுத்தாதான் நல்லா இருக்கும், பார்க்கவும் அழகா இருக்கும். நான் தான் இப்ப இதுல 2 கத்திரிக்காய் இருக்கு. இங்க பாருங்க, பொங்கலுக்கு எடுத்தோம் இல்லையா, அதே செடியில தான் இப்ப பாருங்க எத்தனை காய் போட்டிருக்கு பாருங்க. ஒரு 2 பெருசாயிடுச்சுங்க, மீதியெல்லாம் பிஞ்சு. இங்க பாருங்க, இதெல்லாம் பிஞ்சு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நிறைய போட்டிருக்குங்க. இந்த சைடெல்லாம் வீடியோல காமிக்க முடியல சரியா. இது விளையவே ஆரம்பிச்சிச்சு, முத்தி போன மாதிரி இருக்கு. நான் இந்த வாரம் வீடியோல காமிக்கணும்னு சொல்லி தான் இதை எடுக்காத விட்டுருந்தேன். பொங்கலுக்கு எடுத்துட்டு அப்புறம் இது ரெண்டாவது அறுவடைங்க. இது பாருங்க, சொன்ன பாத்தீங்களா, ஸ்ரீலங்கால இருந்து வாங்கிட்டு வந்த அவரான்னு சொல்லிட்டு. இப்ப பாருங்க, அது பூவே வந்துருச்சு பாருங்க, பூவே காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்க விட அது அங்க ஒரு இடத்துல இருக்கு, அதுல பூவே நல்லா தெரியுது. கீழே வேர் பகுதியிலே பூத்திருக்குங்க. இங்க எவ்வளவு பூ பாருங்க. இந்த பீன்ஸ் வந்து இப்படிதான் பூக்கும். கீழே அடி பகுதியில அந்த வேர் பகுதியில இருந்து தான் பூ நிறைய வரும். அதுல இருந்து காய ஆரம்பிக்கும். இது கொடி பீன்ஸும் அதே மாதிரிதான் இருக்கு. நான் இது பீன்ஸ் வச்சிருந்தேன், அது அப்படிதான் இருந்துச்சு, செடி பீன்ஸு. இப்போ இது கொடி பீன்ஸும் வந்து வேர்ல இருந்து தான் முதல்ல பூ வருது பாருங்க. 2 கத்திரிக்காய் இருக்குங்க. இது இன்னும் கனமா ஆகாது, இவ்வளவுதான் ஆகும். இந்த பாருங்க, 2 இருக்கா, ஒண்ணு சின்ன காயா இருக்கு, அதை விட்டுருவோம். இது வந்து இதுக்கு மேல பெருசா ஆகாது. இங்க பாருங்க, காய் இதுவாயிடுச்சு பார்த்தீங்களா, அதனால இதையும் எடுத்துட்டேன். இன்னைக்கு அறுவடையில பாருங்க இவ்வளவு கத்திரிக்காய் கிடைச்சிருக்கு நமக்கு. பாருங்க, இது என்ன கத்திரிக்காய்ன்னு எனக்கு பேர் தெரியாதுங்க. ஆனா அது பாருங்க, வரும்போது ப்ளூவா வருது, அப்புறம் இந்த மாதிரி கலர் வருது. அது இந்த மாதிரி வந்துருச்சுன்னா விளைஞ்சிருச்சுன்னு அர்த்தம், அப்படியே கல்லு மாதிரி ஆயிடுது. பாருங்க, ஒரு சொத்தை கூட இருந்திருக்கு. தக்காளி பாருங்க, இந்த அணிலுக்கு பயந்து நான் இப்படி எடுத்துடுறதுங்க. செங்காயா இருக்கும்போது இது வந்து ஒடிஞ்சு உளுந்து கிடந்தது. இந்த பாருங்க பழம். இன்னைக்கு மொத்தம் இந்த 4 அவரை செடியிலையும் இவ்வளவு காய் இருந்திருக்குங்க. இங்க பாருங்க, 1/4 கிலோக்கு மேலேயே இருக்கும். பாருங்க, இவ்வளவு காய் பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வீட்டுல இருக்க அறுவடையும் போட்டு காமிங்க, பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.